எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவனுக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவனுக்கு ஆதாயமே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே. சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவே. சதிகளை முறியடிப்பே, சாத்தானை ஜெயித்திடுவே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அபிஷேகம் எனக்குள்ளே நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனாய் கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது என்னாலுமே வெற்றி தான், ஜெயம்தான், ஜெயம்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நாற்பது வருடம் வந்து அனை ஐந்து ஜாதிகள், எமோரியர், எபூசியர், பெரிசியர், கிர்காசியர் போன்ற அந்த ராட்சதர்கள் எல்லாம் முறியடித்து வந்தார்கள். ஏன் எப்படி, ஏன் எப்படி, ஏன் எப்படி? கர்த்தர் அவர்களோடு இருந்ததுனால. நீ போ, நான் உனக்கு முன்பாக போவேன். உன்னுடைய சமூகம், அவருடைய சமூகம், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லுன்னு சொல்லிட்டு மோசே சொன்னார். ஆயி பட்டணத்தை வென்றார்கள், எரிகோவை எரிகோவை சுற்றி வந்தார்கள், எரிகோ மதில் இடிந்தது, யோர்தான் பின்னிட்டு போனது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு சிறையில் இருக்கும் போது உயர்த்தப்பட்டார். பவுலும் சீலாவும் சிறையில் இருக்கும் பொழுது ஆடி பாடி அவர்கள் தேவனை துதித்த பொழுது சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் அதிர்ந்தது, இடிந்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார், ஆண்டவமாரே நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே அவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுதும் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தரை துதிக்கும் பொழுது சிறைச்சாலை கதவுகள் உடைந்து விழும். கர்த்தரை துதிக்கும் பொழுது எரிகோ மதில் இடிந்து விழுந்தது. கர்த்தரை துதிக்கும் போது விடுதலை வந்தது. கர்த்தரை துதிக்கும் போது விடுதலை, விடுதலை, விடுதலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் இடிந்து விழும். சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்து விடும். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. உற்சாகமாய் உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென். என்னாலும் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளோ என் துதியினால் இடிந்து விழும். சிறைச்சாலை கதவுகளோ என் துதியினால் இடிந்து விழும். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவ, சாவனுக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவ, சாவனுக்கு ஆதாயமே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் இடிந்து விழும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொன்னவர். அவருடைய கிருபை இருந்ததுனால பவுலும் சீலாவும் துதித்து பாடும் பொழுது சிறைச்சாலை கதவுகள் இடிந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise Lord.